பெருமாள் கோவிலில் சடாரியை நம் தலையில் ஏன் வைக்கிறார்கள் தெரியுமா? பெருமாள் கோயில்கள் என்றாலே துளசி, தீர்த்தம், சடாரி இவை மூன்றுமே முக்கியத்துவம் பெறும். அதில் தலையில் வைக்கப்படும் சடாரிக்கு மிகப்பெரிய ஐதீகம் உள்ளது. தன்னை தரிசிக்க வந்த முனிவர்கள் குரல் கேட்டு பாம்பு படுக்கையில் இருந்து அவசரமாக எழுந்து சென்ற பரந்தாமன் தன் பாதுகைகளை ஆதிசேஷன் அருகில் விட்டுவிட்டார். ஆதிசேஷன் மீது அமர்ந்திருந்த சங்கும் சக்கரமும் கிரீடமும் பாதுகைகளை பார்த்து, கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலே புரளும் பாதுகைகளான நீங்கள் எப்படி இருக்க என்று கூறின பகவான் எங்களை இங்கே விட்டு சென்றார். அவரின் திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் என்று பாதுகைகள் வாதிட்டன. அப்போது பகவானின் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன. உடனே பகவான், என் சன்னதியில் ஏற்ற தாழ்வுகள் இல்லை என்றார். சங்கும் சக்கரமும் ராமாவதாரத்தில் பரதன், சத்ருக்னன் என்ற சகோதரர்களாக பிறந்து சிம்மாசனத்தில் பாதுகைகளான உங்களை வைத்து பதினான்கு வருடங்கள் பூஜிப்பார்கள் என்று கூறி கர்வத்தை அடக்கினார். பின்னாளில் ராமரின் பாதுகையை கொண்டு பரதன் அயோத்தியை ஆட்சி செய்தான்.